அப்போது அப்பா ஊருக்கு போயிருந்தார். அம்மா மட்டும்தான் வீட்டில் இருந்தா. அவ கட்டிலில் படுத்துட்ருக்கும்போது துணியெல்லாம் விலகி இருந்தது. நான் சமையல் கட்டில் போயிட்டு காஃபி போடலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் பார்த்தேன், சீதா அம்மா அவ்வளோ அழகாக இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு கண்ணை திறந்து இவ என்னடா அப்படின்னா, இல்லை இல்லை காஃபி போடலான்னு வந்தேன், எனக்கும் கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டு வாடான்னா. சீதாக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து அவள் பக்கத்துலேயே நானும் உக்காந்தேன். அப்படியே அவள் இடுப்பு வளைவை பார்த்தேன். என்னம்மா இருக்காளே அப்பா, இவளெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு அவளே கேட்க ஆரம்பித்தா, ஏடா ஒரு மாதிரி பார்க்குறேன்னு. நான் ஒன்று சொன்னேன், ஒன்றும் இல்லை, முன்னை விட இப்போது செமையாக இருக்க.